வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட பாதை முப்பது அடி தடம், பஞ்சாயத்து மண் தடம், கவர்மெண்ட் ரெக்கார்டில் ப்ராப்பராக அந்த பாதை நமக்கு வந்திருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சிறிய வீடு ஒன்று தோட்டத்தோடு வச்சுருக்காங்க. நம்ம இடத்தோட புளி இதுதாங்க. இந்த கல் ஊண்டி இருக்காங்க பார்த்தீங்களா, இது நம்ம புளியோட அளவு கல். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் வரம வரவணை கிராமம் அருகில் அமைஞ்சிருக்கு. கரூர் டு மணப்பாறை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் பஞ்சாயத்து மண் தடத்தில் முப்பது அடி தடத்தில் வர்ற மாதிரி இருக்குது இந்த இடம். நல்ல ஒரு செம்மண் நிலம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒரு சென்ட். இந்த இடத்தோட மொத்த விலைன்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா கேட்டிருக்காங்க. ஒரு குறைவான பட்ஜெட்டில் நமக்கு ஒரு நல்ல செம்மண் பூமி இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ப்ராப்பர் தடத்தோட, கவர்மெண்ட் ரெக்கார்டில் வர தடத்தோட நமக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் நிலமாக அமைஞ்சிருக்கு. கரூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் நிலம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பூமியானது அமையும். வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.